நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் மற்றும் பெட்டி செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் மற்றும் பெட்டி செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மேசி ஃபர்கசனில் பத்து முப்பத்தி அஞ்சு மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மாடல் வண்டிங்க. வண்டி கூடவே பெட்டியும் சேர்த்தி கொடுத்துறாங்க. வண்டியுடைய steering normal steering, normal brake option வந்து வருங்க. செட்டாக இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்குசன் டிராக்டர் மற்றும் பெட்டி செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.